Age is just a number அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்தியன் பிளேயர் இன்னைக்கு ப்ரூவ் பண்ணியிருக்காரு. யாரு, என்ன ப்ரூவ் பண்ணார், என்ன ரெக்கார்ட் பிரேக் பண்ணாரு அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்கிறேன், நல்லா பாருங்க. எஸ், Tennis இந்தியாவை பொறுத்த வரைக்கும் டென்னிஸ்னா நம்ம ஞாபகத்துக்கு வர்றது லியாண்டர் பயஸ், மகேஷ் பூபதி, சானியா மிர்சா. சானியா மிர்சா. ஆனால் இவர் பெரிய நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ரோஹன் பொப்பண்ணா. ஆமாங்க, ரோஹன் பொப்பண்ணா கேள்விப்பட்டிருக்கேனுங்க. அவர் இன்னும் ரிட்டையர் ஆகலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிட்டையர் ஆக வேண்டிய வயசுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா, நான் சாதிச்சு காட்டுவேன் நல்லா பாரியா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு அசால்ட்டாக ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஆஸ்திரேலியன் ஓப்பன் Tennis போட்டி நடந்துட்டு இருக்கு இல்லையா, அதில் மென்ஸ் டபுளில் ரோஹன் போப்பண்ணாவும் வந்து எட்டன் ஜோடியும் இணைந்து வந்து பார்த்தீங்கன்னா சந்திச்சிருக்காங்க அந்த போட்டிகளை. அவங்க இத்தாலியன் பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பொலி அண்ட் வாவாஸ்கோரியை வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல்ஸை சந்திச்சுட்டாங்க. ஓ, ஃபைனல் வரைக்கும் போயிட்டாரான்னு கேட்டிங்கன்னா வேற லெவல் பண்ணி போயிருக்காரு செமிஃபைனல்ஸ்ல. அது என்னன்றதை ஃபுல்லாகவும் சொல்கிறேன். ஃபைனல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே தீ பறக்க ரெண்டு டீமுமே வெறித்தனமாக ஆடிட்டு இருந்தாங்க. ஆளுக்கு ஃபர்ஸ்ட், அதாவது மொதல் செட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யார் ஜெயிக்க போறா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு எட்ஜில் உட்காந்து பார்க்குற அளவுக்கு இருந்ததுன்னே சொல்லிக்கலாம். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆளுக்கு 6-6 இது இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 7 பாயிண்ட் யார் ஃபர்ஸ்ட் எடுக்கிறீங்க அவங்க தான் மொதல் செட்டு வின்னர் அப்படின்ற மாதிரி அம்பே சொல்லும்போது அதை நான் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரோஹன் பொப்பண்ணா இணை வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக அடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா 7-6 அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் செட்டை ஜெயிக்கிறாங்க. எட்ஜு வரைக்கும் போய் ஜெயிக்க கூடாதா தம்பி, அப்படியே நம்ம ஆரம்பத்துல மடக்கி விட்டுறணும் அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க போல. செகண்ட் செட்லலாம் இவங்க கை மட்டும்தான் ஓங்கி இருந்ததுன்னே சொல்லலாம். எஸ், 5-7, அதாவது 5 பாயிண்ட் தான் இத்தாலியன் பிளேயர்ஸ்லாம் எடுத்திருந்தாங்க. ரோஹன் பொப்பண்ணாலாம் 7-க்கு 7 பாயிண்ட் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செலப்ரேஷன் பண்ணாங்க போது. யோ வெறித்தனையா, அதாவது எனக்கு உடம்பு சரியில்லை, சோகமான ஸ்டேட்டஸ் போட்டு வீட்டில் உட்காந்துட்டு இருக்க போறேன் அப்படின்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாது, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஏஜ் is just a நம்பர்ன்ற மாதிரி ப்ரூவ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் ஓப்பன் டென்னிஸை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்காங்க இந்த இணை, நம்ம ரோஹன் போப்பண்ணா அண்ட் எட்பன் இணை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் குவிஞ்சிட்டு இருக்கு. பிரதமர் கூட வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில், சாரி எக்ஸ் தளத்தில் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. அது போக செமிஃபைனல்ஸில் ஒரு சம்பவம் பண்ணி தான் ரெக்கார்ட் பிரேக்கராக ஆனார். செமிஃபைனல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாங் அண்ட் மெக்காக்கியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இணை எதிர்கொண்டது. ஃபர்ஸ்ட் செட்டை அசால்ட்டாக ஜெயிச்சிட்டாங்க. அவங்க மூணு பாயிண்ட் தான் எடுக்க விட்டாங்க. நம்ம 6 எடுத்து ஈஸியாக ஜெயிச்சிட்டோம். ஆனால் ரெண்டாவது அப்படியே வந்து நீ கொடுத்ததை திருப்பி கொடுப்பேன் அந்த இணை வந்து பார்த்தீங்கன்னா 6-3 வந்து என்னப்பா ஃபைனல் செட் வரைக்கும் போகுது, மூணாவது செட் வரைக்கும் போகுதே அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது அவங்க 6 நம்ம 7ன்னு ஜெயிச்சு வந்து பார்த்தீங்கன்னா செமிஃபைனல்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஏஜ், அதாவது 43 வயசில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் ஓப்பன் டென்னிஸை மென்ஸ் டபுள் வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்த பிடிக்கிறாருன்னா அது ரோஹன் போப்பண்ணா தான். வாழ்த்துக்கள் ப்ரோ, வாழ்த்துக்கள். நிறைய பேருக்கு நீங்கள் இன்ஸ்பிரேஷனாக இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.